அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்கட்கு எல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்கட்கு எல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நினது அருட்புகழை இயம்பீடல் வேண்டும். செப்பாதமே நிலை மேல் சுத்த சிவ மார்க்கம் திகழ்ந்தோங்க அருள் ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். செப்பாதமே நிலை மேல் சுத்த சிவ மார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவனினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. அருளா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும்.
படுத்தி இதை ஆரம்பிக்க சொல்லி துவக்கி வைத்த நம்முடைய அன்னை அருள் ஜோதி அன்னை ஆலய அம்மா அவர்களுக்கு நாம் நன்றி உரித்தாக்கிக் கொள்கிறோம். மற்றும் நம்முடைய குழுக்களில் உள்ள மூன்று குழுக்களில் உள்ள தலைவி, செயலாளர், பொருளாளர் அவங்களுக்கும் நம்ம நன்றியை தெரிவிக்கிறோம். திருமதி மல்லிகா குமார் அவர்கள், அவருடைய குழுவில் உள்ள கோபி மற்றும் காஞ்சனா அவங்க தலைவர், செயலாளர், பொருளாளர்னு இருக்காங்க. அதே மாதிரி நம்முடைய அலமேலு குழுவில் அலமேலு அம்மா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. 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 அருட்பெரும் ஜோதி அருட்பெரும்
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.